வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இப்போது இந்த இரவு நேரத்தில் எதுக்காக இந்த முருகன் உனக்கு வாக்கு கொடுக்க வந்திருக்கேன்னா, நாளை நல்ல நாளான ஞாயிற்றுக்கிழமையிலேயே நீ எதிர்பார்த்த விஷயங்களை நீ நினச்சதை விட சிறப்பாக வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான். உன்னுடைய மனசில் நீ நிறைய திட்டங்களை போட்டு வச்சிருக்க. நிறைய விஷயங்கள் இப்படி நடக்கணும் அப்படி செய்யணும்னு யோசிச்சு வச்சிருக்க. அது எல்லா காரியங்களிலும் அந்த பிரச்சனையையும் வராமல் நல்லபடியாக நடத்தி முடித்து உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காகத்தான் இப்போது இரவு பொழுதில் ஓடி வந்தேன். சங்கடங்களை தீர்க்கும் இந்த சனிக்கிழமை இரவோடு இரவாகவே உன்னுடைய எல்லா சங்கடங்களும் சந்தேகங்களும் மனசில் இருக்க பிரச்சனைகளையும் தீர்ந்து போய் நாளைய விடியலான ஞாயிற்றுக்கிழமை என்பது உனக்கான நல்ல விடியலாக இருக்கும்படி செய்ய போகிறேன். நீ எப்போதும் எல்லார் மீதும் அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்கக்கூடிய ஆளாக இருக்கும்போது உன் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கொடுத்தே தீரும். அதுவும் உன் நல்ல மனசுக்காக உன் முருகன் சிங்காரவேலன் நானே அதை கொடுப்பேன் என் தங்கமே. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில் நிஜமாக நடக்கின்ற விஷயங்கள் கஷ்டத்தை கொடுத்தாலும் கடந்த காலத்தில் நடந்த சில சந்தோஷமான நல்ல விஷயங்கள் உன் மனசுக்கு நிம்மதியை தர்றது எனக்கு தெரியும். கடந்த காலத்தில் சில விஷயங்களால் நீ சந்தோஷப்பட்டது இப்போது நினச்சி நினச்சி சந்தோஷப்படுற மாதிரி இப்போது இந்த நிகழ்கால வாழ்க்கையும் உனக்கு நிம்மதியை தரும் வகையில் உன் முருகன் சிங்காரவேலன் நான் செய்ய போகிறேன். எப்பவுமே வாழ்க்கையில் துக்கமோ துயரமோ இல்லாமல் நீ வாழணும்னா நான் சொல்கிற ரகசியத்தை கேட்டுக்கோ என் தங்கமே. மனசுக்குள்ள பயம் இருக்கும்போது வாழ்க்கையில் ஏமாற்றம் வரும்போது தான் இந்த பயம் கவலை எல்லாமே உனக்கு ஆட்டி படைக்கும். முதல்ல உனக்குள்ள இருக்கக்கூடிய பயத்தை தூக்கி போடு. வாழ்க்கையில் உனக்கு வேண்டாத விஷயங்கள் ஏதாவது நடக்கும்போதெல்லாம் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தேனா அத்தனையையும் சரி செஞ்சு உனக்கான ஆறுதலையும் உன் வாழ்க்கைக்கான மாறுதலையும் நான் கொடுத்துருவேன். உன் தலைவிதி இப்படி இருக்கேன்னு நினச்சி ஒருபோதும் அழுது புலம்பாதே. நீ என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலும் உன் வாழ்க்கையில் உன் கைகளில் பெருசாக பணம் தங்கவும் இல்லை, பெருசாக நீ ஆடம்பரமாக வாழக்கூடிய அளவுக்கு உனக்கு வசதி வாய்ப்பு அமையவில்லை. எத்தனையோ வருஷம்தான் நான் இப்படி ஓடி ஓடி உழைக்கணுமோ கஷ்டப்படணுமோ கடைசி வரைக்கும் இப்படியே தான் நான் வாழ்ந்துடுவேனே என்ற அந்த பயமோ சந்தேகமோ கவலையோ குழப்பமோ உனக்குள்ள வேண்டாம். இப்போதே இந்த இரவோடு இரவாக உன் கர்ம வினையின் தாக்கத்தை எல்லாம் சரி செஞ்சு உன் மனசுக்கு ஆறுதலை கொடுத்து உன் வாழ்க்கையிலையும் மாறுதலை கொண்டு வந்து விடுகின்றேன் என் தங்கமே. இப்போ நான் வந்ததே உன் நிலைமையை மாற்றி அமைப்பதற்காகத்தான். எல்லா கஷ்டங்களையும் சந்தித்து மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்க என் தங்கமான உனக்கு துயரம் அனைத்தையும் துரத்தி அடித்து உனக்கான அற்புதத்தை செய்ய போகிறேன். உன்னை யார் சொன்னாலும் உன் மேலே பழி போட்டாலும் குற்றம் சுமத்தினாலும் கூட அமைதியாக இரு. நான் நிச்சயமாக சரியான நேரத்தில் நிச்சயமாக உனக்கு பதிலளிப்பேன். உன் வாழ்க்கையில் உன்னை விட சிறப்பாக பல பேர் வாழலாம். ஆனால் உன் வாழ்க்கையை நீ வாழக்கூடிய இந்த கஷ்டங்கள் நிறைஞ்ச வாழ்க்கையில் எல்லாராலும் இப்படி யோசித்து சாமர்த்தியமாக எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு வாழ முடியாது. மொத்தத்தில் உன் வாழ்க்கையை நீ மட்டும்தான் சிறப்பாக வாழ முடியும். நீ மட்டும்தான் அனைத்தையும் சமாளிக்க முடியும்னு தான் இப்படிப்பட்ட வாழ்க்கையை உனக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் இவ்வளவு கஷ்டமான வாழ்க்கையை உனக்கு கொடுத்த நான் அதற்கான பரிசை கொடுக்காமலா விட்டுருவேன்? யார் முயற்சி செஞ்சாலும் யார் கஷ்டப்பட்டாலும் அதற்குரிய பலன் கிடைச்சே தீருங்கிறத போல நீ செஞ்ச முயற்சிக்கும் கஷ்டத்துக்கும் உழைப்புக்கும் உனக்கான பலனை கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நாளையிலிருந்து நீ எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் எதற்காகவும் வாக்குவாதம் செய்யாதே. எல்லாத்துக்கும் வாதாடிக்கிட்டே இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவே இருந்து உன் காரியத்தை சாதிக்க பழகிக்கோ. யார் என்ன சொன்னாலும் செஞ்சாலும் மௌனமாக சிறு புன்னகையோடு கடந்து செல்ல பழகிக்கோ. சில சமயங்களில் அந்த புன்னகை தான் உன்னை காப்பாற்றும். எல்லாத்துலேயும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு உன் கண்களுக்கு எதிராக குறை செய்பவர்கள் குற்றம் செய்பவர்கள் தெரிஞ்சாலுமே கூட நீ ஒருபோதும் அவர்களுடைய குறையை ஆராய்ச்சி செஞ்சு அவங்கள குத்தி காட்டி பேசாமல் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நிறைகளையும் நன்மைகளையும் காண முயற்சி செய். எல்லா வாழ்க்கையிலையும் நிறையும் குறையும் இருக்கத்தானே செய்யும். நீ குறைகளை கண்டுக்காமல் ஒவ்வொரு மனிதரிடமும் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நிறைவான விஷயங்களையும் பற்றி பேசும்போது அவர்களுக்கும் சந்தோஷம், உனக்கும் நிம்மதி. இப்போதே உனக்கு துரோகம் செய்தவர்களையெல்லாம் பழிவாங்க உன் முருகன் சிங்காரவேலன் வந்துவிட்டேன். நீ ஒருபோதும் யாரையும் பழிவாங்கணும்னு யாரையும் பதிலுக்கு பதில் கொடுக்கணும்னு நினைக்காத. நீ அமைதியாக இருந்தாலே காலம் நான் இருந்து காலனாக மாறி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை நிச்சயமாக கொடுப்பேன். எப்பவுமே உன் வாழ்க்கையில் உனக்கே தெரிஞ்சுதானே சில தப்புகளை செய்கிற. ஒரு விஷயம் தப்புன்னு தெரியும் போதே அதை திருத்திக்கிறது தானே மனிதனுக்கு அழகு. உன்னிடம் உள்ள கெட்ட பழக்கத்தை நீ விடணும்னா உனக்குள்ள நல்ல பழக்கத்தை வளர்த்துக்கணும். நல்ல பழக்கத்தை நீ வளர்த்து கொள்வதற்கு கொஞ்சம் முயற்சி தேவைதான், பயிற்சி தேவைதான். ஏன்னா எல்லா விஷயங்களும் ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சிட்டேன்னா அப்புறம் அதுவே நிரந்தர பழக்கமாக மாறிவிடும். என் தங்கமே, உன்னுடைய ஒவ்வொரு நல்ல பழக்க வழக்கங்களும் உனக்கான நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ ஒரு விஷயத்த மனசில் யோசித்து அது நடக்கணும்னு விரும்புனீன்னா, நீயும் அது நடக்கும்னு திடமாக நம்பினீன்னா, எப்பாடுபட்டாவது நான் அதை உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். ஆனால் ஒரு விஷயம், எந்த விஷயம் நடக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ அது நடப்பதற்கான முயற்சிகளை செய். கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பதற்கு உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தடைகளையும் நீ சவால்களுக்குன்னு நினச்சிட்டாலே எல்லாமே சுலபமானதாக மாறிவிடும். பார், உன்னை யார் உன்னை கைவிட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது. உனக்கே தெரியாமல் உன் முருகன் சிங்காரவேலன் உன் கூடவே இருந்து உன் மனசில் நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி உன் வாழ்க்கையும் நல்ல விஷயங்களையும் நடக்கும்படி செய்வேன். நீ எதையெல்லாம் நினைக்கின்றையோ, எதையெல்லாம் ஆசைப்படுகின்றையோ அது அனைத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் முருகன் சிங்காரவேலன் என்னுடைய பொறுப்பு. உன் நல்ல எண்ணத்துக்கும் நம்பிக்கைக்கும் நான் எப்போதும் துணை நின்று வெற்றியை தருவேன் என் தங்கமே. என்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.